ஒவ்வொரு ஆண்டும் வெயில் 41 டிகிரி செல்சியஸ் அடிக்கும்போது நம்மால் தாங்க முடிவதில்லை. வெயில் தாக்கத்தை தாங்கிக் கொள்ள மின்விசிறி, ஏர் கண்டிஷனர், ஏர் கூலர் ஆகியவற்றின் உதவியை நாடுகிறோம். ஆனால் இவற்றை இயக்க மின்சாரம் தேவை. அது இல்லாமல் போகும்போது நமக்கு எந்த கருவியும் பயன் தராது. நம் உடல் இயங்க 37 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் சூடு தேவை. நம் சருமத்தில் உள்ள 40 லட்சம் வியர்வை துளைகளுடன் சீரான இரத்த ஓட்டத்துடன் நம் உடல் இயங்குகிறது. சுற்றுச்சூழலின் வெப்பம் அதிகரித்தால் நம் உடல் சூடாகிறது. இதனால் உடலின் இரத்தத்தின் திரவத்தன்மை அதிகரித்து வெளிச்சூட்டுடன் உடல் வெப்பம் சமன் செய்யப்படுகிறது. வெளிச்சூடு அதிகமானால் உடலின் இந்த மாற்று ஏற்பாடு வேலை செய்யாமல் போகும். பருத்தி ஆடை தவிர்த்து மற்றவை அணியும் போது உடல் சூடு வெளியேற வாய்ப்பில்லாமல் போகிறது. இதனால் அதிகம் வியர்க்கிறது. வியர்வை ஆவியாகும் போது உடல் சூடு தணிகிறது. இயற்கையாகவே நம் உடலில் அமைந்துள்ள ஏர் கண்டிஷனர் இது. அதிக வெப்ப நாட்களில் இந்த மாற்று ஏற்பாடு சரியாக வேலை செய்யவில்லை எனில் பிரச்சனை ஏற்படும். காற்றில் உள்ள ஈரப்பதம் உடலின் ஏர் கண்டிஷனர் வேலை செய்யாமல் தடுக்கும். அடிக்கடி நீர் குடித்தால் வியர்வை வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படாது. காற்றூட்டப்பட்ட பானங்கள், ஆல்கஹால், டீ, காஃபி பருகினால் உடல் சூடு குறையும் என்று கணக்கிடக்கூடாது. இளநீர், சிறிதளவு உப்பு சேர்த்த நீர்மோர், எலுமிச்சை ஜூஸ் ஆகியவை குடித்தால் வியர்வை வெளியேறுவது சீராக இருக்கும். 4 வயது வரையிலான குழந்தைகளுக்கும் 65 வயதிற்கு மேற்பட்ட வயதுடைய பெரியவர்களுக்கும் வியர்வை அதிகம் வெளியேறாது. இந்த இரு பிரிவினரும் அதிக வெப்பத்தால் எளிதில் பாதிப்படைவர். தசை அதிகமுள்ள கால் பகுதி முதலில் பாதிக்கப்படும். கவனிக்காமல் விட்டால் அதிக உடல் சோர்வு, மயக்கம், உயர் இரத்த அழுத்தம், மூச்சு திணறல் ஏற்படும். உடல் சூடு 40 டிகிரி செல்சியஸுக்கு அதிகரித்தால் கடும் விளைவுகள் ஏற்படும். தோலில் சூடு ஏறி வறண்டுவிடும். இதனால் மூளை பாதிப்பு, குழப்பம், கோமா ஆகியவை ஏற்பட்டு சிலருக்கு மரணம் சம்பவிக்கலாம். உடல் சூடு அதிகமாகிவிட்டால் இருட்டான ஜில் அறையில் அவர்களை அமர வைக்க வேண்டும். அவர்களின் கடின ஆடைகளை களைந்து மெல்லிய பருத்தி ஆடை அணிவிக்க வேண்டும். மின்விசிறி, ஏசியையும் அவர்கள் மீது நன்கு காற்றுப்படும்படி இயக்கலாம். அடர்த்தியான துணியை தண்ணீரில் நனைத்து அவர்களை துடைத்து விட வேண்டும். 1 லிட்டர் நீரில் 5 கிராம் உப்பு கலந்து அவர்களுக்கு குடிக்க கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களை கவனமாக கையாண்டால் அவர்கள் உயிரை காப்பாற்றலாம். வெயிலில் உடல் அரிப்பும் அதை சொறியும் போது சிவப்பு கோடுகளும் ஏற்பட்டு உடல் முழுவதும் பாவற்காயாகிவிடும். வியர்வை நாளங்களில் அழுக்கு அடையும் போது அரிப்பு ஏற்படுகிறது. டிவிக்களில் அரிப்பை தவிர்க்க கூல் டால்கம் பவுடர் குறித்த விளம்பரங்கள் ஒளிபரப்பப்படுகின்றன. அந்த பவுடரை பூசிக்கொண்டால் நீங்கள் இமயமலையில் இருப்பதை போல் உணர்வீர்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இவை விற்பனையை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் யுக்தியே தவிர உண்மையில் உங்கள் உடலுக்கு இந்த பவுடர்கள் கேடு விளைவிப்பவை.
சிங்ஸ்ட்ரேட் மற்றும் சிலிகேட் பவுடர்களை கொண்டு தயாரிக்கப்படும் இந்த வகை டால்கம் பவுடர்கள் உங்கள் உடல் அரிப்பை இன்னும் அதிகரித்துவிடும். இந்த பவுடர்கள் உடல் வியர்வையுடன் சேரும்போது வெள்ளை நிறத்தில் நீர் வழிந்து உங்கள் வியர்வை நாளங்கள் மேலும் அடைத்து போகும். தொடை மற்றும் பிறப்புறுப்புகளில் இந்த பவுடர்களை போட்டால் அவை கருப்பை பாதை, கருப்பை, ஃபலோப்பியன் குழாய் வழியே சினைப்பையை அடைத்துவிடும். அங்கு புற்றுநோயை உருவாக்கும். மிக நுண்ணிய பவுடராக தயாரிக்கப்படும் இவை காற்றில் பறந்து நம் மூக்கில் நுழைந்து நுரையீரலின் மிக நுண்ணிய பகுதியை அடைக்கின்றன. இதனால் நிமோனியா, நுரையீரல் வீக்கம், காற்றுப்பாதை வீக்கம் ஆகியவை ஏற்பட காரணமாக அமைகிறது. மிக சிறிய குழந்தைகளுக்கு இதுவே நச்சாக அமைந்து அந்த குழந்தையின் உயிரையே பறிக்கும். உடல் சூடு அரிப்பை தவிர்க்க மிக சிறந்த வழி தினமும் 2 முறை குளிப்பதுதான். சோப்பை உடலில் நேரடியாக தேய்க்காமல் உடல் தேய்ப்பானில் தோய்த்து தேய்த்துக் கொள்வது நலம். தெருவோரங்களில் விற்கப்படும் துண்டாக்கப்பட்ட தர்பூசணி, எலுமிச்சை ஜூஸ், லஸ்ஸி, மோர் போன்ற ஜூஸ் வகைகள் சுகாதாரமற்றவையாக உள்ளன. இவற்றை தயாரிக்க பயன்படுத்தப்படும் நீர், ஐஸ் கட்டிகள் சுத்தமானவையாக இருப்பதில்லை. பாக்டீரியாக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் உங்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க டைபாய்டு நோய் தடுப்பூசி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போட்டுக்கொள்ள வேண்டும். ஹெப்படைட்டிஸ் ஏ நோயை தடுக்க 6 மாதங்களுக்கு ஒரு முறை 2 ஊசிகள் என 2 முறை போட்டுக்கொள்ள வேண்டும். காலராவை தவிர்க்க வாய்வழி மருந்துகள் வந்துவிட்டன. வெளியில் எங்கு சென்றாலும் வீட்டிலிருந்து குடிநீர் எடுத்து செல்வதே நல்லது. காற்றூட்டப்பட்ட பானங்கள் பார்க்க கவர்ச்சியாகவும் பாதுகாப்பானதாகவும் விளம்பரப்படுத்தப்பட்டாலும் அவை அனைத்திலும் காஃபின் பொருளோ ரசாயனமோ அதிகம் கலக்கப்பட்டிருக்கும். தாகத்தை தணிப்பதற்காக நீங்கள் இதை குடித்தாலும் உண்மையில் இவை உங்கள் தாகத்தை அதிகரிக்க செய்யும். வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்கலாம். வெளியில் செல்ல தீர்மானித்தால் சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டுக்கொள்ளலாம். குடை எடுத்து செல்வதையும் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.